ஹாய் ஹலோ மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mr. Black gaming. இந்த வீடியோ நம்ம இந்த கேம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Scary teacher. ஸோ இன்னைக்கு தான் ஸோ மறக்காம இந்த வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாப்டர் 1 தான், சர்ப்ரைஸ் ட்ராப். ஓகே, இதுக்கு தேவையானது எனர்ஜி ட்ரிங்க்கு, ஐயோ ஹேமரு, இன்னொன்று நான் பார்க்கவே இல்லையேங்க. அப்படியே உங்கள் அஞ்சாறு ஃப்ரெண்ட் அப்புறம் ட்ராப்பு அப்படியே உங்கள் அஞ்சாறு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் டெவலப் ஆகும். Find mouse trap and place it on the table to torture the Misty. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த மவுஸ் ட்ராப் எடுத்து நம்ம அந்த டேபிளில் வைக்கணுமா, அது வந்து நம்ம வந்து அந்த மிஸ்டியை டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்குமா.
Oh,
ஐயா அந்த வாயெல்லாம் திறக்குதுங்க.
oh, what a pleasant day it is.
நான் ஃபுல் சவுண்ட் வைக்கிறேன், உங்களுக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன் பேசுறது. நான் நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு உள்ளே போயிடுச்சுங்க. ஓ இப்போ நான் ஓ டேய் அதை பாத்துருண்டா, என்னடா முன்னாடி பண்ணுறீங்க? அது பாத்துருன்றேன். டேய் இருடா டேய், அது வந்து அப்புறம் திறந்து யாருங்க இவனுங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்கிறானுங்க. ஐயோ நியூஸ் பேப்பர் வைக்கிறதுக்கே இவ்வளோ நேரம் பண்ணுறேங்க, என்னங்க இது மோசம். போ போ டக்குன்னு போ, ஓப்பன் பண்ணால் தெரியுவோமே. ஏய் உள்ளே போ டக்குன்னு. இது வந்து இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய் தலைங்க, பஞ்சு மிட்டாய் தலை. ஏய் அந்த டோரை க்ளோஸ் பண்ணோம்டா. ஆல்ரெடி நிறையா பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த Scary teacher பேர் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய் தலை. ஏய் என்னடா, ஓ அவ்வளோதானா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
Today's the day I make the front cover of the paper.
ஆஹா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் படிக்க போதான் இந்த பஞ்சு மிட்டாய் தலை.
I mean, who else could it be?
எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா
Ah! My hand! My hand!
என்னங்க my hand my hand போயிடுச்சா கை தான்.
Oh, it hurts so bad!
O God, ரொம்ப பாவம், ரொம்ப வலிக்கும் போலங்க.
<laughs>
சரி வலிக்கிட்டோம், நமக்கா வலிக்குது. ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா டான்ஸ் பண்ணி வெறுப்பேற்றுறோம். அது வந்து போதும் சும்மா இருறா அப்படின்ட்டு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் இதுக்கு போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மிஷன் வந்துருச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா add salt in Misty's breakfast to teach her a lesson.
I'm definitely the best chef in the world.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சு மிட்டாய் சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சால்ட்டை கலக்கணும். ஒரு சால்ட்டுங்க, சால்ட்னாலே ஒன்று தான், அதை வந்து கலக்கணும். அதுக்கு வந்து ஒரு பாடம் சொல்லித்தரோமா நம்ம. ஓகே, சால்ட் எங்கே இருக்கும்? ஓ சால்ட்டும் இங்கே தான் இருக்கா, ரொம்ப நல்லது. ஓ யூஸ் the hammer. O hammer கூட வாங்கணுமா? லாக் பிக்கு தானடா யூஸ் பண்ணோம். டேய் என்னடா, ஏ போ போ டக்குன்னு போ டக்குன்னு போ.
இவ்வளோலாம் ஸ்லோவாக போனால் எப்படிங்க? பார்க்கக்கூடாதுங்க. பார்த்துருச்சான். ஏய் போட போடுற, ஓடே ஓடே ஓடே. நம்ம வந்து பார்த்திங்கன்னா, ஓ அதுக்குள்ள நான் நினச்சா சரி மேலே போய்ட்டு சுற்றி பார்க்கலான்னு பார்த்தா என்னங்க அங்கே போச்சு இங்கேருந்து வருது. ஓ
Oh, yummy, yummy, yummy.
ஓ ரொம்ப Yummy யம்மியாக இருக்குமா? ஓகே, ஃபுல்லு சால்ட்டாக இருக்கும். ஓ என்னங்க இப்படி குடிக்குது? தொண்டையில் ஏதோ கரைக்குது.
It tastes so bad.
வாந்தி வாந்தி கூட இங்கே எடுக்குதுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம முடிச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. One time offer, one time ஆஃபரெல்லாம் எங்களுக்கு வேணாங்க.
No ads.
So நான் வந்து பார்த்திங்கன்னா கேமை ரீஸ்டார்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். அது ஏதோ ஆயிட்டிருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம கிளைம் கொடுத்துட்டு ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பி போகலாம். Play now. இந்த சர்வர் தாங்க ரொம்ப பிரச்சனை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டிவி வில்லியம், டி வில்லியம்மா, ஐயோ சரியாக பார்க்கல. Okay, mess with the TV so that Misty cannot watch her favourite horror show. ஓ, இந்த மிஸ்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சமுட்டை தலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாரர் ஷோ பார்க்குதான். ஸோ நம்ம அந்த டிவியை வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணணுமா. ஸோ அது க்ரௌபாரும் அங்கே இருக்குது.
<laughs> This will always be my favorite show.
இது ஹாரர் show. ஐயோ Horror ஷோவாங்க இது. யாருங்க இவனுங்க? என்ன எபிலிட்டி, என்ன எபிலிட்டி பண்ணலாம்? டான்சிங் கேஸ் வேணாம். ஓகே, டான்சிங் கேஸ் பண்ணுவோம். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். What டமால், dancing potion booster is activated.
Oh!
என்னங்க இந்த மாதிரி டான்ஸ் பண்ண மென்டல் மாதிரி? பட்டனே இல்லை எப்படி? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க எதுக்கு?
What's going on? What's
ஓ சரி ஓகே தருவோம். தரலன்னா விட மாட்டாங்க. Smash the TV with crowbar. அது எங்களுக்கே தெரியும்டா டேய். யாருங்க இவனுங்க? அதுக்கு போய் ஒரு ஸ்டாரை வேற வேஸ்ட் பண்ண சொல்கிறானுங்க பார்த்தீங்களா? வேற எங்கேயோ போயிடுச்சு அந்த மிஸ்டே. எடுத்து ஒரே அடி தான் டம். அதுதாங்க. இது எப்படிங்க ஓப்பன்? ஓ என்னங்க இது இப்படி இருக்குது க்ளோஸ் பண்ணுறது? ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃபான பிளேஸில் போயிட்டு ஒளிஞ்சிக்கலாம். எங்கே போய் ஒளியிறது எனக்கே தெரிலங்க. எங்கே போய் ஓ இங்கே ஒரு ஸ்டார் இருக்குது, கலெக்ட் பண்ணிக்கலாம்.
No! What happened to my TV?
நல்லது. உன் டிவியா உடஞ்சி போச்சு.
My favorite show was about to start.
அது ஃபேவரட் ஷோவே இல்லைங்க, ஃபேவரட் ஷோவா. மறக்காம வீடியோ பார்க்குறோம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்க 2-3 ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேரும் பண்ணி விட்ருங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் இதுக்கு போகலாம். Ruin Misty dress to prevent her from going to her masquerade party. Why should she be allowed to have any fun?
இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ என்னங்க இது ஃபோட்டோ, தூ நல்லாவே இல்லை, பஞ்சு மிட்டாய் தலை.
What should I wear to the masquerade party? Of course, <laughs> I can look good in everything.
Okay okay. Find a tool to cut the dress with. Okay, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ட்ரெஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணுமா? ஓ, ஃபுட் பிரிண்ட் கூட இங்கே இருக்கா? ஓகே, ரொம்ப நல்லது. ஐயோ ஐயோ, ட்ராப் ட்ராப், ஐயோ ஐயோ, ட்ராப்பில் மாட்டிக்கிட்டேன்னு.
I'm definitely the best chef in the world.
A எங்கேயோ இருக்குடா டேய். Okay, find the dress Misty. என்னங்க க்ளோஸே ஆக மாட்டேங்குது. ஐயோ என்னடா உங்களுது இது, இங்கே இல்லை. ஐயோ எந்த இடங்க? டார்ச்சர் ரூமா? Torture room, gym, torture room. என்னங்க எல்லாம் டார்ச்சர் ரூமாகவே வச்சுருக்கு. ஆஃபீஸு இந்த ரூமாக இருக்குமா? இதுவும் இல்லையா? இல்லையே, இதான். அடா என்னடா நீ, இதுவும் இல்லையா? ஓப்பன் பண்ணால் வெளியே வருது. ஐயோ அந்த மிஸ்டி வேறு வருதுங்க. ஓ நீ அங்கே இருக்கியா? ஒர்க் ஷாப், ஒர்க் ஷாப்பில் மட்டும் என்ன நீ பண்ண போகிற? உனக்கு ஒர்க் ஷாப் ஒன்று. இங்கே தாங்க இருக்குது மிஸ்டி ரூம். மிஸ்டியாடா இது? மிஸ்டி. என்ன இங்கே இல்லை, எங்கே தாண்டா இருக்குது? அடா பாவீங்களா, எங்க இவங்க எங்கெங்க வச்சுருக்கானுங்க? ஐயோ எங்கடா இருக்குது? ஓகே. ஐயோ நான் எங்கன்னா இப்போ போய் ஓடி ஒளியணுமே. ஓ அங்கே வருதுங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா குதிச்சிட போகிறேன். ஓகே. டே டூ, என்னங்க இது, க்ளோஸ் கூட பண்ண முடியல. ஓகே, க்ளோஸ் பண்ணிடலாம் இது. அட மென்டலுங்க இந்த வீடு. ஓகே, நம்ம எங்கே போய் ஒளியலாம்னா இப்படி எகிரி குதிச்சு வெளியே வந்துடலாம்.
No, no, my favorite dress.
okay, போச்சு அந்த dress. Okay, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சு மிட்டாய் தலை அழுவுது.
<laughs>
ஓகே, அழுவிட்டோம் நமக்கு என்ன. ஓகே, இது நம்ம வெற்றிகரமாக முடிச்சாச்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மிஷன் போகலாம். என்ன மிஷன்னா, place a pin on sofa so that it pinches Misty and enjoy வாட்சிங் ஹர் சஃபர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பஞ்சு மிட்டாய் தலை உக்கார்ற சோஃபாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பின்னை போட போகிறோம். நிறையா பின்ஸை போட போகிறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா குத்தும். ஸோ அதை வந்து நம்ம பார்த்து சந்தோஷப்படலாம்னு சொல்கிறாங்க. okay,
I like tea so much.
உனக்கு டீ பிடிக்கணும், நாங்கள் என்ன பண்ணுறது? ஓகே, அங்கே வச்சாச்சா? பின்னு எங்கே போய் தேடுறது?
Why hold a singing competition? No one can sing better than I do.
Find the pin. Okay, pin எங்கே இருக்கும்னு. ஏ என்னடா எடுக்கவே முடியல. ஓ, இப்படி எடுக்கணுமா? ஓ God. Revealing the pin is on the table near main door. Okay, அது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் கிட்ட இருக்கான்.
Oh, there's a competition going on.
ஓ competition போது நீ bar.
Well, of course I'm going to win.
ஓஹோ, எங்கங்க பின்னு?
<laughs>
டேய் பின்னுங்கடா. டேய் டேய், ஓ நீ இப்படி வரியா? வா வா, நான் ஓடுறவனே, நான் ஓடிடுவேனே. இப்போ என்ன பண்ணுவ? இப்போ என்ன பண்ணுவ? அவ்வளோதாங்க, ஒன்றுமே பார்க்கலங்க. சும்மா ஆ ஆ ஆ மட்டும் சவுண்டு மட்டும் கொடுக்கறது. ஏங்க பின்னி எங்கங்க வச்சிருக்குது? ஏய் அட என்னங்க இது? தூ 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 தூ, ஒரு பின்னை கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டம். என்னங்க பண்ணுற? ஐயோ, அது வேற போயிட்டு அங்கே உக்காருது. ஏஞ்சிக்கிற மாதிரி தெரியலையே. அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வரா மாதிரி இருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, ஓ ஆமாங்க, இங்கே தாங்க வருது. ஓகே, வெளியே தான் வந்திருக்கு. ஓகேங்க, பின்னு கிடச்சிருச்சு. ஓ காட், இந்த மிஸ்டி வேறு அங்கே தாங்க போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் வாங்க வாங்க வாங்க, அடுத்தா வா வா, டக்குன்னு வா டக்குன்னு வா, டைம் ஆகுது டைம் ஆகுது, வா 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 வா. அவ்வளோதான் வச்சாச்சு. எங்கங்க அங்கே ஓடி போகுது? ஓகே, அவ்வளோதான்
You little child, don't you know I'm smart?
முடிஞ்சு.
You little child, don't you know I'm smart?
ஓ என்னங்க என்னங்க பின்ன? Oh God, mission failed, retry. இந்த வாட்டி கரெக்டாக பண்ணுங்க. என்ன பண்ணுறது? எப்படி கண்டுபிடிச்சது? ஓ, அந்த கார்பெட் எடுத்து அது மேலே போடணும்னு நினைக்கிறாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சிருச்சு.
I like tea so much.
டக்கு டக்குன்னு எல்லாமே முடிச்சிடலாம்.
டக்குன்னு ஏஞ்சிக்கோ. ஆ ஓகே, எங்கே இருக்குது? ஆ அங்கே போதுங்க. அது வந்து அங்கே தான் இருக்கா பின்னு. ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே கிடச்சிருச்சு.
Whoa, there's a competition going on. Well, of course I'm going to win. <laughs>
ஓ காட், பார்த்துருச்சுங்க. வா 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 வா. ஓ God, ஓ என்னங்க அது இங்கே வந்துருச்சா?
What are you doing in my house, you little...
ஐயோ ஐயோ, என்னங்க இவ்வளோ பண்ணி இப்படி போயிடுச்சு. ஏங்க இந்த ட்ரை நம்ம கரெக்டாக பண்ணுறோங்க. ஓ காட், என்னங்க ரெண்டு வாட்டி நம்ம இப்படி அவுட் ஆகிட்டோம் மக்களே. ஏய் மிஸ்டி, என்ன நீ ரெண்டு வாட்டி பிடிச்சிட்டல?
I like tea so much.
ஒரு வாட்டி தான் பிடிச்சிருக்கு. ஒரு வாட்டி நம்மளாவே எஸ்கேப் ஆகிட்டோம். ஸோ தப்பிச்சிட்டோம். இந்த வாட்டி உனக்கு இருக்குவா. ஓவராவா பண்ணுற எனக்கேவா? இப்போ பாருங்க, இந்த வாட்டி லாக்கெல்லாம் வேற போட்டு வைக்கிறியா நீ? யூஸ் போ போ, டக்குன்னு போ,
What should I wear to the masquerade party?
டக்குன்னு போறியா இல்லையா?
Of course, <laughs> I can look good in everything.
ஐயோ என்னங்க இந்த மிஸ்டி இங்கே வருது? ஓ என்னங்க எங்கே போகுது? ஓ மேலே போதா? ரொம்ப நல்லது, போட்டோம். ஃபஸ்ட்டு போய் தொலையாட்டோங்க. அது சும்மா சும்மா வந்து வந்து பிடிச்சிருது. Ring bell to distract Misty. இதுனா ரூம்குள்ளே போனாவது நல்லாயிருக்கும். ஸ்லோ அப்படி. ஆ ஓகே. ஓ காட், என்னங்க இப்படி குறைஞ்சி போச்சுங்க கொஞ்சம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓடணும். ஓடுறா ஓடுறா. ஏய் என்னடா உங்களுக்கு சும்மா சும்மா அடிக்கிறானுங்க இவனுங்க. ஐயோ ஐயோ. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது இப்போ ஓ இதானா வேலை பார்க்குற இடம்.
Ooh!
ஆ ஓகேங்க, செம்மங்க, குத்திருச்சு.
Is there a secret witch inside?
Okay, நம்ம வின் ஆகிட்டோம். தேர்ட் ட்ரை நம்ம வின் ஆகிட்டோங்க, வின் ஆகிட்டோம். ஸோ இது இன்னும் ஒன்று பண்ணலாம். Misty evilness knows no bounds, set free the poor cat that she has locked up. Oh lock பிக்கை வச்சு, ஓ இது ரெட் கீயை வச்சு தான் ஓப்பன் பண்ணுமா?
Shut up, you silly cat. I'll keep you locked in here forever.
First உன்னை தான் லாக் பண்ணோம் அந்த கூண்டில்.
ஓகே, அது எந்த ரூமில் இருக்குந்தாங்க? ஓ, அந்த ஸ்டோர் ரூம். நான் பார்த்தேங்க அந்த ஸ்டோர் ரூம். அந்த இடத்துல ஸ்டோர் ரூமா? இல்லை இல்லை. ஏய், நீங்கள் சும்மாவே அடிக்காதீங்கடா டேய். எங்க இங்கே தானேங்க இந்த இடமா? இதுக்கு நெக்ஸ்ட் இடம் எங்கேயா? ஒர்க் ஷாப்பு. டார்ச்சர் ரூம் எதுங்க? டார்ச்சர் பண்ணுற இடம் எங்கே எங்கே எங்கே? மிஸ்டி ரூமு. ஆஹா, இங்கே இல்லையே, இங்கே இல்லையே. ஆ, torture room. Unlock the. ஓ, இங்கே தான் இருக்கா? Open the door. என்னங்க பார்த்துருச்சா? எப்படிங்க? ஏ குதிரா, நான் ஓடிடுவேனே.
I'm going to punish you real bad.
நம்ம எஸ்கேப் ஆயிட்டோம். ஐயோ, அந்த கேட்டி எடுக்கணுமா? என்னங்க இது? ஏய் மிஸ்டி, என்னை எப்படி பார்த்த நீ? இருங்க, இப்போவாது இதை முடிக்கணுங்க. So
Shut up, you silly cat. I'll keep you locked in here forever.
silly கேட்டு வாய மூடுந்து. ம், ஓகே ஓகே. நான் இப்போ உன்னை வந்து பிடிக்கிறேன் இரு. அந்த கேட்டையும் எப்படியாவது காப்பாற்றிட்டு போயிடுவேன். கரெக்டாக அந்த வாஷ்ரூம்க்கு போகணும், அந்த இடத்துல தாங்க இருக்குது. ஓகே, இல்லாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போனோம்.
Wow, I'm really beautiful.
ஐயோ ஐயோ, இது மூஞ்செல்லாம் பார்த்தா பியூட்டிஃபுல்லாக வாங்க இருக்குது. ஆ, ஒர்க் ஷாப்பா? நெக்ஸ்ட்டு இந்த ரூம். ஐயோ, டார்ச்சர் ரூம் அந்த இடத்துல இருக்கா? எங்க
Stay out of my house, you little brat.
என்னது?
What's that noise?
வா வா, எனக்கு என்ன பயமா? வா வா
Naughty cat again.
வா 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 வா, பின்னாடியே ஓடி வா. குண்டு டுமிங்க, இது டுமி. ஐயோ, இங்கே மாட்டிப்போ போலையே நான்.
டேய் ஓப்பன். ஓகேங்க, நம்ம எப்படியோ எஸ்கேப் ஆகிட்டோம். இந்த மிஸ்டி வந்து பார்க்குது.
How come that naughty cat just vanished? I will find out.
okay, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா escape ஆகிட்டோம். நீ எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு நானும் பார்க்குறேன். ஸோ அவ்வளோதாங்க, இதோட இந்த கேம் பிளே நான் முடிச்சுக்கலான் இருக்கேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு மாசான தரமான வீடியோ உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களோட Mr Black gaming. Thanks for வாட்சிங்.